ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இட்லி பொடிக்கு வந்து என்னென்னலாம் சேர்த்து நம்ம வந்து வீட்லேயே இட்லி பொடி தயாரிக்கின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் எல்லாமே வந்து வெறும் பேனில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து கருப்பு உளுந்து, தோல் உளுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உளுந்து தான் இட்லி பொடிக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு வெள்ளை உளுந்து கிடச்சிச்சின்னா அது கூட எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்து நான் நூறு நூறு எடுத்திருக்கேன். உளுந்தில் நூறு, இது வந்து கடலைப்பருப்பு, அரிசி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, பொட்டுக்கடலை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, பாசி பருப்பு வந்து ரெண்டு ஸ்பூனு, எள் வந்து ரெண்டு ஸ்பூன். இது ரெண்டு மட்டும்தான் நூறு நூறு நம்ம எடுத்துக்கணும். மீதி எல்லாமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பத்து பூண்டு பல், அதுவும் வெறும் பேன்லேயே போட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இது கூடயே வந்து கல்லுப்பும் போட்டு எடுத்துக்கணும். ஏன்னா கல்லுப்பில் லைட்டாக ஈரம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரம்லாம் இல்லாமல் பேன்லேயே போட்டு வறுத்து எடுத்துக்கணும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் ரெண்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெருங்காயத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சி பவுலில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இது இதுதான் இட்லி பொடி. எப்படி இருக்குன்னு இதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போய் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இட்லி பொடி வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இட்லி பொடி வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் மாவு மாதிரி நல்லா கொர கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து மசாலாவாகிடும். ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து இப்போ நான் அரைச்சிருக்க பொடி ஒரு வாரத்துக்கு கூட வராது. என் பொண்ணு என் பையனும் வந்து காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பாய். மறந்தாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.